வணக்கம் என் பேர் டாக்டர் ராஜேஸ்வரி ராமச்சந்திரன் நான் ஒரு நரம்பியல் துறை நிபுணர் நாற்பது வருடங்களுக்கு மேலே நான் நரம்பியல் நோயாளிகளை பார்த்துட்டு வரேன் இன்றைய நிகழ்ச்சி பேர் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா அதுதான் இந்த நிகழ்ச்சியின் பேர் ஏன் இது பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா அம்மிடையே நிறைய பேருக்கு பெரிஃபரல் நியூரோபதி அதாவது புறநரம்பு சிதைவு புற நரம்பு கோளாறு இருக்குது ஆனால் நம்மளுக்கு அது தெரியறதே இல்லை அது பற்றி சொல்றதுக்கும் அது புறநரம்பு பாதுகாப்புடைய முக்கியத்தை சொல்கிறதுக்கும் எப்படி அதை நீங்கள் மற்ற பேருக்கும் எடுத்து சொல்லுவீங்களாகவும் இந்த பதிவை நம்ம செய்கிறோம் இப்போ இப்போ புறநரம்புன்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் சாதாரணமாக நம்ம என்ன நினைக்கிறோம் மூளையும் தண்டு உடம்பும் தான் ரொம்ப முக்கியமான ஆர்கன்ஸ் உடம்புல அதுதான் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் மூளை வந்து அதனுடைய செய்திகளை கை காலுக்கு கம்யூனிகேட் பண்ணி கையும் காலும் பதிலுக்கு பிரெயினுக்கு கம்யூனிகேட் பண்ணினா தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மூளை சொல்லி தண்டுவடம் சொல்லி கை கால் கேட்கலன்னா அப்புறம் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை ஸோ இந்த புறநரம்புன்றது எதுன்னு கேட்டால் அதாவது நரம்பு மண்டலத்தில் மூளையும் தண்டுவடம் தவிர மற்றபடி இருக்கிற அதிலிருந்து வர ரூட்ஸை பெரிஃபிரல் நர்வ்ஸ் பிளெக்ஸஸ் கை காலுக்கு வர நரம்புகள் இது எல்லாத்துக்குமே நம்ம புற நரம்பு பெரிஃபரல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இந்த பெரிஃபரல் நர்வ் செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா முதல்ல வெளியே உள்ள இன்ஃபர்மேஷனை பிரெயினுக்கு அனுப்புது இது சூடாக இருக்குது இந்த மேடாக இருக்குது இது பள்ளமாக இருக்குது இந்த மாதிரியான செய்திகள் இந்த சாஃப்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி பிரெயினுக்கு அனுப்புது பிரெயின் அங்கேருந்து பதிலுக்கு செய்து சொல்லு அந்த இடத்துல இருந்து நகரு காலை நகர்த்திக்கோ காலை நெ வேகமாக ஓடு இந்த மாதிரி ஸோ ஒன்று வந்து சென்சரி நர்ஸ் அதாவது வெளியில் நடக்கிற விஷயங்களை மூளைக்கு தெரியப்படுத்துறது இன்னொன்று வந்து மோட்டார் நர்ஸ் மூளை வந்து நம்மளுக்கு சொல்கிறது கையை மடக்கு நீட்டு காலை மடக்கு நீட்டு அந்த மாதிரி ஓகே ஸோ பெரிஃபரல் நர்ஸ் எடுத்திங்கன்னா மோட்டார் நர்வ் சென்சரி நர்வ் இது தவிர ஆட்டோனமிக் நர்ஸ் ஆட்டோனாமிக் நர்ஸ் எப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு குடலுடைய இயல்புகள் அப்புறம் இருதயம் அடிக்கிறது பிபி மெயின்டைன் பண்ணுறது ரெகுலராக கொள்ளைக்கு போகிறது ஒன்று இது இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ஆட்டோனாமிக் நர்ஸ் இதுவும் பெரிஃபரல் நவ் கீழே தான் வருது உங்களுக்கு ஸோ நம்ம பெரிஃபரல் நவ் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கு மொட்டார் நர்ஸ் அதனுடைய பாதிப்பு சென்சரி நர்ஸ் அதனுடைய பாதிப்பு அப்புறம் ஆட்டோனாமிக் நர்ஸ் அதனுடைய பாதிப்பு ஓகே ஸோ நம்ம ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அது விளக்கமாக புரியும் இப்போ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க ஐம்பது வயசாச்சு ஆ ராத்திரி கால்லாம் எரியுது ரொம்ப கூசுறது பெருங்காலோடு நடக்கவே முடியல ராத்திரி குத்துறது கால் வலிக்கிறது எரியறது தூங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரே அழுகை இவங்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸு பாதம் ரெண்டும் தொடவே முடியல தொட்டாலே கூசுறது நடக்கிறது செருப்பு இல்லாமல் சுத்தமாக நடக்க முடியல இது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு டயபெட்டிக் சென்சரி நியூரோபத்தின்னு சொல்லுவோம் அதாவது ரத்தத்தில் சுகர் அதிகமாக போய் அதனால் நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு கால் நரம்புகள் ஒழுங்காக வேலை செய்யாமல் இருக்கிறது இதுவே வந்து இப்போ நீங்கள் ஒரு ரெகுலராக ஒரு கம்ப்யூட்டரில் இப்படி வேலை மயக்கை மடக்கி நீட்டி ஃபிங்கரிங் பண்ணி கீபோர்டு வேலை பண்ணுற ஒருத்தரை வச்சுக்கோங்க இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வைங்க அவங்களுக்கு இந்த வீடு என்னன்றது ஒரு பாதிப்பாகி இந்த கையில் இந்த ரெண்டு ஃபங்க்ஷனும் போய் ஒரு பிடிக்க முடியாது ஒரு பேனை ஹோல்ட் பண்ண முடியாது கிருப் இருக்காது அவங்க வந்து சொல்லுவாங்க அவங்க சின்ன வயசு தான் ஆனால் கூட கான்ஸ்டண்ட்டாக இந்த கையை எப்படி உபயோகப்படுத்துறதுனால அதுவும் ஒரு கார்பல் டனல் சின்ரோம்னு சொல்லுவோம் அதுவும் ஒரு புற நரம்பு பாதிப்பு தான் ஸோ இந்த புறநரம்பு பாதிப்பு நம்ம வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் வரல இப்படியே செல் வச்சுருந்தவங்களை இந்த கை மறுத்து போயிடும் இல்லையா இது நம்ம எல்லாரும் அன்றாடம் வாழ்க்கையில் பார்க்கலாம் அது கூட ஒரு வகையான இதுதான் இப்போ கால் நரம்பு பாதிப்பு இருக்குன்னு சொன்னால் நம்ம ஸ்லிப்பரை பிடிக்க முடியாது ஸ்லிப்பரை பிடிச்சா ஸ்லிப்பர் அதோட நம்ம பார்த்து நடக்கணும் ஆடிப்படி ஏற முடியாது அது ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்புறம் வெறுங்காலோடும் நடக்க முடியாது கால் வலி இதெல்லாம் தான் நம்ம டிஸ்கிரைப் பண்ண போகிறோம் ஸோ இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது எதனால் இந்த நரம்பு சிதைவு வருது இதை எப்படி பாதுகாக்கணும் பாதுகாக்கிறாட்ட என்ன பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லி ஆரம்பத்தில் சொன்னோம் டயபெட்டிஸ் தான் ஒரு முக்கியமான காஸ் ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்தியாவில் டயபெட்டிஸ் இருக்குது அதில் ஃபிஃப்டி பர்சண்டான டயபெட்டிக் நோயாளிகளுக்கு இந்த புறநரம்பு பாதிப்பு இருக்குது ஸோ டயபெட்டிக்ஸ் முக்கியமாக அவங்க காலை எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்க்கணும் ஏன்னா நம்ம நட குறஞ்சி எடுத்துன்னு சொன்னால் ஒரு சின்ன இன்னொரு இன்னொருத்தருக்கிட்டேன்னு உதவி எதிர்பார்க்கணும் இன்னொருத்தரை சார்ந்து வாழ வேண்டிய நிலைமை வரும் அடுத்த எக்ஸாம்பிள் ஆல்கஹால் டெய்லி எடுக்கிறாங்கன்னு வைங்க அதுவும் நரம்புக்கு ஒரு பாதிப்பு தான் சில சமயம் சில மருந்துகள் நம்ம சாப்பிட்றோம் அப்போ இப்போது டியூபோக்ளோசிஸ் வருது அதுக்கு ஐசோனா ஆசிட்னு ஒரு மாத்திரை கொடுக்குறாங்கன்னா அதுவும் நரம்பு பாதிப்பு ஏற்படும் கை கால் எரிச்சல் கால் வீக்னஸ் வரும் இப்போ காலில் அந்த மோட்டார் நர்ஸ் பாதிப்பானா காலை தூக்க முடியாது ஃபுட் ட்ராப்னு சொல்லுவோம் அதே போல் இப்படி படுத்து தூங்கிட்டோன்னா ரேடியல் நோ பாதிப்பேனா உங்களுக்கு பிரெஸ்ட் ட்ராப் இந்த கை தூக்க முடியாது ஸோ எந்த நரம்பு பாதிப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம் நம்ம டயபெட்டிஸ் பார்த்தோம் ஆல்கஹால் பார்த்தோம் லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் லைக் இந்த கார்பல் டனல் சின்ரோம் அந்த மாதிரி பார்த்தோம் இப்போ அடுத்தது முக்கியமான நச்சு பொருள்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே நச்சு பொருளாக தான் இருக்குது நம்மளுக்கே தெரியல அது நம்ம சாப்பிட்றது நம்ம சுவாசிக்கிறது நம்ம தொட்டு வேலை செய்கிறது எல்லாத்துலேயுமே நச்சு பொருள் இருக்குது எனக்கு ஒரு பேஷண்ட் பெங்களூர்லேருந்து வந்தாங்க கை கால் திடீர்னு வரலை ஐசியூவில் அட்மிட் பண்ணும்படியே ஆயிடுச்சு அப்புறம் எல்லா டெஸ்ட்டும் பார்த்தா எதுவுமே இல்லை கடைசியில் பார்த்தா அது வந்து லெட் பாய்சனிங் இங்கேருந்து லெட் வந்தது எப்படி பாய்சனிங்கிறது தெரியல ஆனால் அது ட்ரீட்டபிள் பிளட் லெவலில் குறைக்க முடியும் இதே போல் ஆல்கஹால் நியூரோபதியை ட்ரீட் பண்ண முடியும் டயபெட்டிக் நியூரோபதியும் நம்ம டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணால் ட்ரீட் பண்ண முடியும் ஸோ நச்சு பொருட்கள் அது அடுத்தது சில நேரம் புறநரம்பு பாதிப்பு வந்து ஜெனட்டிக்காக கூட இருக்கலாம் அதாவது சார்கோட் மேரி ட்ரூத்னு ஒரு நோய் இருக்குது சென்சுரி நியூரோபதி அது நிறையா இருக்குது உங்களுக்கு அது சொல்லணும்னு அவசியம் இல்லை ஆனால் அது வந்து சிறு சிறு வயசுலேயே சின்ன குழந்தையில கூட இந்த நரம்பு பாதிப்பு ஆரம்பிக்கலாம் ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களுக்கு தெரியுமா இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம புறநரம்பு பாதிப்பு கண்டுபிடிக்கணும் ஆரம்பத்துலேயே அதை வந்து மருத்துவரை அணுகணும் அது எதனால் வருதுன்னு தீர்மானம் பண்ணி அதை ட்ரீட் பண்ணியாச்சுன்னா நம்ம நடை உடை எல்லாம் கொஞ்சம் சரியா இருக்கும் இல்லைன்னா நம்ம இன்னொருத்தரை சார்ந்து வாழ வேண்டிய நிலைமை வரும் காலில் புண்ணு வந்தால் கூட நம்மளுக்கு தெரியாது அது ஆடுறது ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரியான நிலைமைக்கு வரும் ஸோ உங்களுக்கு புறநரம்பு பற்றி இந்த பதிவில் இனிமேலும் நிறையா செய்திகள் சொல்ல போகிறோம் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க நன்றி வணக்கம்